சண்முகம் பரணி சீரியலை இப்போ சூப்பராகவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரத்னா வந்து தனக்கு அறிவழகன் கிடைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா வந்து ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க சண்முகம் வந்து காப்பாற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, சண்முகம் வந்து ரத்னா கிட்ட என்ன சொல்லி சமாதானப்படுத்துறாரு, அறிவழகனோட இந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து இப்போ விறுவிறுப்பாகவே தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகமும் பரணியும் வந்து வெங்கடேசை பிடிச்சாக்கி எப்படியாவது மாலதிக்கு என்ன நடந்துச்சுன்னு உண்மையை கண்டுபிடிச்சலான்னு சொல்லிட்டு வெங்கடேசை கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் வெங்கடேஷ் வந்து அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிருந்தாங்க. தப்பிச்சு போய் குரு கிட்ட போய் அவங்க சேர்ந்துடவும் குரு பார்த்தோம்னா அவங்க வைஜெயந்தி சொன்ன மாதிரிக்கு வெங்கடேஷோட கதையை முடிக்கிறதுக்காக குரு வந்து வெங்கடேஷ்கிட்ட பொய் சொல்லி அவங்கள காப்பாத்துறதான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெங்கடேஷ்கிட்ட வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சண்முகம் வந்து வீட்டுக்கு வந்துடவும் இப்போ பரணி கிட்ட சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, வெங்கடேஷ் நம்ம கையில் கிடச்சும் நம்ம வந்து அதாவது விட்டுட்டோமே, அவன் எங்கே போனான்னு தெரியல, வெங்கடேஷை நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம அறிவழகனை நம்ம காப்பாற்ற முடியும், என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே வந்து குழப்பத்தோடு இருக்கவும் பரணி சொல்கிறாங்க, எங்கள் பாரு சண்முகம், நீ கொஞ்சம் அமைதியாயிரு, வெங்கடேஷ் வேற எங்கேயுமே போயிருக்க முடியாது, அதுதான் நம்மளுக்கு சப்போர்ட்டாட்டு முத்துப்பாண்டியும் பாரதி மேடமும் இருக்கிறாங்களா, அவங்கள வச்சு நம்ம எப்படியாவது வெங்கடேஷை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சண்முகம் சொல்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நம்ம கையில் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து வெங்கடேஷ் கிடைக்காத வரைக்கும் அறிவழகனை நம்ம காப்பாற்றவே முடியாது, ஏன்னா அறிவழகன் வந்து எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு எப்போ எனக்கு தோணுச்சோ அப்பமே வந்து அறிவழகனை சீக்கிரமாக காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கு வெங்கடேஷ் கிடைச்சா மட்டும்தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சீக்கிரமாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ரத்னாவை தான் காட்டுறாங்க. ரத்னா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ ரத்னா வந்து தன்னுடைய பழைய வாழ்க்கையை எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. வெங்கடேஷை நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனால் அது வரைக்கும் நல்லவனா இருந்தவன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவன் எந்த அளவுக்கு மோசமானவனா மாறிட்டான், அவனால நம்ம எவ்வளவு துன்பங்கள் பட்டோம், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை வேற மாதிரிக்கு நம்ம அமைச்சோம். ஆனால் அப்போ வந்து நம்ம அறிவழகனை சந்திச்சோம். அறிவழகன் தாங்கிட்ட வந்து எந்த அளவுக்கு நெருக்கமாக பழகினாலும் நம்ம வந்து அறிவழகனை விட்டு விலகியே தான் இருந்தோம். ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய காதலை வந்து என்னால் மறைக்க முடியல, அதாவது அறிவழகன் மேலே நான் வச்சிருந்த காதலை என்னால் மறைக்க முடியல, அதனால அறிவழகனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து சம்மதம் சொன்னேன். அறிவழகனும் எனக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறவு அறிவழகனுக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது. ஆக மொத்தத்தில் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தானே அவருக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு நிலைமை வந்துருச்சுது. எனக்கு ஃபஸ்ட்டு வாழ்க்கை தான் நல்லபடியாக அமையலை, அறிவழகனுடைய அது சேர்ந்து நம்ம சந்தோஷமாக வாழலாம்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் அது வரைக்கும் அவருக்கு வாழ்க்கையில் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஆனால் எப்போ என் கழுத்தில் தாலி கட்டினாரோ அப்போமே வந்து அவருக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஒன்று நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆக மொத்தத்தில் நான் ஒரு ராசி இல்லாதவா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தான் அவருக்கு இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரத்தனா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் முறை நம்ம எதுக்காக நம்ம உயிரோடு இருக்கணும், என்னுடைய கதையை நானே முடிச்சுக்கிட்டோம்னா அவர் அது வந்து நல்லபடியாக வாழ்வார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரத்னா வந்து பார்த்தோம்னா அவங்க வாராங்க. எந்திரிச்சு வந்ததுமே அவங்க வந்து யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
அதாவது நம்மளுக்காக அண்ணன் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாரு, என்னால் தானே எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம ஒன்று மேலே உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா அழுதுகிட்டே ஒரு தப்பான முடிவெடுக்க போகும்போது கரெக்டாக அங்கே சண்முகம் வந்துருந்தாங்க. வந்ததுமே ரத்னா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ரத்னா வந்து சண்முகத்தை பார்த்ததுமே அவங்க கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன ரத்னா, எதுக்காகமா இப்படிலாம் நீ பண்ற? நீ நல்லா இருக்கணும், என் தங்கச்சிங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே நான் உங்களுக்காக தானே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கலாமா? ஏற்கனவே வெங்கடேச கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தான் ஒரு தப்பான முடிவு எடுத்த. ஆனால் அறிவழகன் வந்து வெங்கடேஷ் மாதிரி கிடையாது, அறிவழகன் ரொம்பவே நல்லவன். அப்படி இருக்கும்போது அவங்க கூட நீ சேர்ந்து வாழ வேண்டாமா, நீ இப்படிலாம் தப்பான முடிவு எடுத்துட்டிமா அப்படிங்கவும் அப்போ வந்து ரத்னா வந்து சண்முகத்தோட கையை பிடிச்சிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ணா, எல்லாமே என்னுடைய ராசி தானா, எனக்கு மொதல் வாழ்க்கை தான் நல்லபடியாக அமையலை, அதுவும் நான் வெங்கடேசன் நான் காதலிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்த வாழ்க்கையே எனக்கு நல்லபடியாக அமையலை. ஆனால் அறிவழகன் வந்து ரொம்பவே நல்லவர்னா, அப்படிப்பட்டவரை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரே பாவத்துக்காக அவருக்கு இன்னைக்கு எந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையை பார்த்தீங்களா? ஆக மொத்தத்தில் நான் ஒரு ராசி இல்லாதவா, அதனால தான் என்னால் எல்லாருக்குமே பிரச்சனைனா அப்படின்னு சொல்லவும் நான் இனிமேல் எதுக்கு நான் உயிரோடு இருக்கணும், அதனால தான் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்து அப்படின்னுக்கவும் இது கெட்டதுமே வந்து சண்முகம் வந்து என்ன ரத்னா நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ அப்படிலாம் சொல்லாதம்மா, உண்மையில சொல்ல போனாக்கி இந்த குடும்ப தலை நிமிர்ந்ததே ஒன்னாலதாம்மா அப்படிங்கிறாங்க. உடனே ரத்னா வந்து சண்முகத்திட்ட கேட்குறாங்க, என்ன நான் சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா நானும் சரி அப்பாவும் சரி சாதாரணமான ஒரு வேலையை தான் பார்த்தோம், அதனால ஊர்ஜனங்க எல்லாருமே அப்படிதான் எங்களை சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா என்னைக்கு வந்து நீ படிச்சு முடிச்சு ஒரு பெரிய ஒரு டீச்சர் ஆகி இப்போ வந்து அது ஒரு ஸ்கூலுக்கே ஒரு கரஸ்பாண்டாக இருந்துட்டு இருக்கிற, இதனால நம்ம ஊருக்கு எவ்வளோ நல்ல பேர், அது மட்டும் இல்லாமல் ஒன்னாலதாம்மா இந்த வீட்டுக்கும் நல்ல பேர் கிடைச்சிருக்குது. இப்போ எல்லாருமே அப்படிதானமா சொல்லி நம்ம வீட்டை கூப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் பெருமை சேர்த்து கொடுத்ததே நீதானம்மா, இப்படி இருக்கும்போது நீ எப்படி ராசி இல்லாதவன்னு நீ சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரத்னா வந்து சண்முகத்தை பாக்குறாங்க. ஆமாம்மா, நான் ஒரு முடிவெடுத்துட்டேன்னு உனக்கே தெரியும்ல, நான் வந்து அறிவன் மேல நல்லவன் தான் நினைச்சு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா அதுக்கு பிறகு அவன் ஒருவேளை இந்த மாதிரிக்கு நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் அவன் மேல சந்தேகப்பட்டேன். ஆனா இப்போ எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, அறிவழகன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது. அப்படி இருக்கும்போது நான் அப்படியே விட்டுருவேனா என்ன, உன்னையும் அறிவழகனையும் நான் சேர்த்து வைக்கிறேன்னு நான் சொல்லியிருக்கோம்ல, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இந்த மாதிரிக்கு முடிவெடுக்கிற? பாரு, கூடி சீக்கிரத்திலேயே அறிவழகன் வெளியே வரப்போறான், நான் வெளியே வர வைப்பேன், அவன் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சு காட்டுவேன். அதுக்கு பிறகு உங்க ரெண்டு பேரும் நீ சேர்த்து வச்சு நீங்க ரெண்டு பேரும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அப்படி இருக்கும்போது நீ இப்படிலாம் தப்பான முடிவெடுக்கலாமா? உனக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா இந்த அண்ணன் உயிரோட இருப்பேன்னு சொல்லி நீ நினைச்சியா என்ன அப்படிங்கவும் இது கெட்டதுமே ரத்னா வந்து துடிச்சு போயிருந்தாங்க. அண்ணா நீ அப்படிலாம் சொல்லாதானே அப்படிங்கும்போது, ஆமா என் தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும், என் தங்கச்சிக்காக தான் நான் அந்த உசுரையே வச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியமணி கொடு அப்படிங்கவும் அப்போ ரத்னா வந்து சத்தியமணி கொடுக்குறாங்க.
எக்காரணத்தை கொண்டு நான் எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன்னா, நீ என்ன சொல்றியோ அதை கேட்டே நான் நடக்கிறேன் அப்படிங்கும்போது என் மேல நீ நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா, அப்போ வா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவை அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து நினைக்கிறாங்க, அதாவது வெங்கடேஷை நம்ம மும்முரமாக தேடணும், வெங்கடேஷ் நம்ம கையில் கிடைச்சாதான் மாலதிக்கு என்ன நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு உண்மையை நம்ம கண்டுபிடிக்க முடியும், நம்ம அறிவழகனே நம்ம வெளியே வந்து கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் மும்முரமாக வேலையை பார்க்குறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு திரும்பவும் முத்துப்பாண்டியை வந்து சந்திக்கிறாங்க. முத்துப்பாண்டி, வெங்கடேஷ் இப்படி கையில் கிடச்சும் நாங்கள் தப்பு விட்டுட்டோம், வெங்கடேஷ் எப்படியாவது நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கவும், அப்போ மாலதி பற்றின ஏதாவது டீட்டெயில் தெரியுதா, மாலதிக்கு சொந்தக்காரங்கன்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே சொன்னோம்ல, மாலதி வந்து அதாவது ஸ்கூலில் டீச்சராக வர்றதுக்காக அவள் கொடுத்த எல்லாமே வந்து டூப்ளிகேட்டாக தான் கொடுத்துருக்குறா, அதனால அவளை பற்றின எந்த உண்மையுமே தெரிய வரல, அவளுக்கு எந்த ஊர், அவங்களுக்கு சொந்தக்காரங்க யார், அப்பா அம்மா யார், அவளுக்கு என்ன ஏதுன்னு எதுவுமே புரிய மாட்டேங்குது, அதனால எங்கேருந்து தொடங்குறதுக்குன்னே தெரியல அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும் அப்போ வந்து உடனே வந்து சண்முகம் சொல்கிறாங்க, வெங்கடேஷ் மட்டும் நம்மகிட்ட சிக்கிட்டானா மாலதி பற்றின எல்லாமே நம்மளுக்கு தெரிய வந்துடும், அறிவழகன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிடலாம், ஆனால் வெங்கடேஷ் எங்கே இருக்கான்னு தெரியலையே, அவனை எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படிங்கவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, அவன் கையில் எப்படியும் ஃபோன் இருக்கும், அந்த ஃபோனை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அந்த சிக்னல் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி காட்டுச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொபைலை வந்து செக் பண்ணி வந்து பார்க்குறாங்க. அப்போ பார்த்தோம்னா அவங்க மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது சார் அப்படிங்கும்போது அவன் எப்போ ஆன் பண்ணுறானோ அப்பவுமே அவன் எங்கே இருக்கிறான்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அவன் நம்ம கண்டுபிடிச்சிடும்னு சொல்லிட்டு தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறான், எப்படியும் அவங்க அப்பா அம்மாட்ட பேசுறதுக்காக அவன் ஃபோனை ஆன் பண்ண தான் செய்வான், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம எப்படியும் வந்து வெங்கடேஷ் இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா குரு வந்து வெங்கடேஷோட கதையை முடிக்கிறதுக்காக அவங்க நேரத்தை பார்த்துட்டு இருக்கவும் அந்த நேரத்தில் வைஜெயந்தி வந்து குருவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ குருவும் வைஜெயந்தியும் பேசிட்டு இருக்கிறத வெங்கடேஷ் வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க.